நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு மாற்றி அமைக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நம்ம என்ன செய்றோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனை தொடர்ந்து நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு மேஜர்ல இருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தேர்வுகள், மூல புத்தகங்கள், ஒன்லி மூல புத்தகங்களை மட்டும் வைத்து நூற்று ஐம்பது தேர்வுகள் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து பயிற்சி வகுப்புன்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம், இந்த ஒன் இயர் கோர்ஸா PGTRB தமிழுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இரண்டு பாகங்களாக கொடுக்கிறோம். ஸோ முதல் பாகத்துல பனிரெண்டு தொகுதிகளை உள்ளடக்கிய மூல புத்தகத்தினுடைய உங்களுக்கான தகவல்கள், நம்ம சுபி குழுவினுடைய டைப் பண்ண மெட்டீரியல். ஸோ மூல புத்தகங்களை முழுமையாக தொகுத்து நம்ம கொடுக்கிறோம். ஸோ பனிரெண்டு தொகுதி வரும். அதே போக ரெண்டாவது பகுதியானது one line question and answer. ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பா பாடத்திற்கும், அதாவது சாரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூன்றுல இருந்து நான்கு புத்தகங்களானது நீங்க கண்டிப்பாக ரெஃபர் பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு மூணு புத்தகம் நாலு புத்தகம் ரெஃபர் பண்ணும்போது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ரெண்டு புக்கை உங்களுக்கு கவர் பண்ணிரும். சோ ஒன்லைன்ல ஒரு புக்கு, டெஸ்ட் பேஜ்ல ஒரு புத்தகம், அதே மாதிரி பயிற்சி வகுப்புல ஒரு புத்தகம் சொல்லி மொத்தமாக இருக்கக்கூடிய புத்தகத்தை பகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், தேர்வானது உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம், டெஸ்ட் பேஜ் ப்ரொவைட் பண்றோம். அதனாலதான் அனைவருமே இதை முழுமையாக பயன்படுத்திக்கணும் சொல்லி நம்ம நினைச்சிரோம். காம்போவா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா test page, study material, practice class, எல்லா ஒன்லைன் கொஸ்டின் எல்லாத்தையுமே இணைத்து நம்ம நினைச்சிரோம் மிக குறுகிய கட்டணத்துல சுபிக்குழுவினுடைய ஆசிரியருடைய கனவு நனவாக வேண்டும்னு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ அதன் அடிப்படையில ஸ்டடி மெட்டீரியல் நம்ம தொகுத்து வச்சிருக்கிறோம். கேட்கக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக உங்களுக்கு material plus question, online question, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன கேட்டகரியில கொடுத்துருக்கோம், மூல புத்தகங்களா கவர் பண்ணி வேற வேற புத்தகமா இருக்கும். இப்ப நம்ம படிக்கிறோம் ஆன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்டடி மெட்டீரியல்ல படிச்சீங்கன்னா அதுல ஒரு கண்டென்ட் இருக்கும், கொஸ்டின் பேங்க்ல இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் படிச்சுட்டு அப்புறம் நீங்க கொஸ்டின் பேங்க படிக்கலாம். ரெண்டுமே ஒரே புத்தகங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒண்ணா விட்டுருவோம். அதே மாதிரி அதை பை பண்ணி வாங்கக்கூடியதும் நம்மளுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு செலவா இருக்குங்கிறதுனால நம்ம வேற வேற கான்செப்ட்ல டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்றீங்களா அதுக்கு வேற கான்செப்ட், பிராக்டிஸ் கிளாஸ்ல ஒரு கான்செப்ட், ஸ்டடி மெட்டீரியல் ஒரு கான்செப்ட், டெஸ்ட் பேஜ் ஒரு concept, one line question and answer ஒரு கான்செப்ட்னு இருக்கக்கூடிய புத்தகங்களை முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த சூழ்நிலையில உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொரியர்ல கொடுத்துட்டு இருக்கோம், ஒன்லைன் கொஸ்டினையும் நம்ம கொடுத்துறோம். இது போக டெஸ்ட் பேஜ் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சாம்பிள் டெஸ்டா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆரம்பிச்சிருக்கிறோம். சோ இனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு சாம்பிள் டெஸ்ட் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், சாம்பிள் டெஸ்ட் தான் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா இந்த ஆன்லைன் தேர்வுகள் எல்லாத்தையுமே நிவர்த்தி செஞ்சுக்கிட்டு நீங்க சாம்பிள் டெஸ்ட்ல இணைஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், சாம்பிள் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். இந்த சாம்பிள் டெஸ்ட் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். அது பிறகு யூனிட் ஒண்ணுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் ஆனது ஆரம்பிக்கிறோம். சோ இப்ப டெஸ்ட் பேஜ் நேற்று ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம், அதற்கான டீட்டெயில் எல்லாம் கொடுத்தாச்சு. ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடியவங்க, ஒன்லைன் வாங்கி இருக்கக்கூடியவங்க, சோ அது போக வந்து பாத்தீங்கன்னா வேற நீங்க என்ன செய்யணும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். சோ அது மட்டும் இல்லாம எந்தெந்த புத்தகத்தை நீங்க ரெஃபர் பண்ணணும், சரிங்களா? சோ மூல புத்தகம் என்னென்ன புத்தகத்தை ரெஃபர் பண்ணணும், சோ அந்த மூல புத்தகத்துல நம்ம எதை எதை ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்க் நம்ம கொடுத்துருக்கோம், அது போக டெஸ்ட் பேஜ்ல எதை நீங்க இம்பார்ட்டன்ஸா படிக்கணும் அதையுமே நம்ம என்ன செய்வோம் கொடுப்போம். அதற்கான ஒன்லைனோட பிடிஎஃப் புதுசா நம்ம எடுத்திருக்கோம். டெஸ்ட் பேஜுக்காக மட்டும் எடுத்திருக்கக்கூடிய ஒன்லைனோட பிடிஎஃப் ஓரிரு நாட்கள்ல புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு சேர்த்து நம்ம என்ன செஞ்சிடறோம், பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுறோம். சோ டெஸ்ட் பேஜுக்கு நீங்க இதை படிச்சுட்டு நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல் அதே மாதிரி ஒன்லைனையும் நீங்க படிச்சுட்டீங்கன்னா வேற எந்த தகவலுமே பார்க்க வேண்டியதில்லை. அந்த அளவிற்கு டெஸ்ட் பேஜை நம்ம என்ன செஞ்சிட்டோம், கரெக்ட் பண்ணிட்டோம். அது போக நம்ம என்ன செய்வோம், பயிற்சி வகுப்புக்குள்ள இறங்குறோம். சரி, அப்ப ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், மூல புத்தகத்துல வெவ்வேறு கண்டென்ட் அனுப்பிடுறோம். டெஸ்ட் பேஜ் ஒரு கண்டென்ட், அந்த டெஸ்ட் பேஜுக்கான கண்டென்ட் பிடிஎஃப் கொடுத்துறோம். அது பிறகு எந்த புக்கை மேற்கொண்டு நீங்க பார்க்கணுங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். இதை ஃபுல்லா நீங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு யூனிட் ஒண்ணுக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. அப்ப அந்த ப்ராசஸ் போய்கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல பயிற்சி வகுப்பு என்பது மிக மிக முக்கியமானது. அப்ப அந்த பயிற்சி வகுப்பை நம்ம என்ன செய்யறோம், டிசம்பர் ஒன்று முதல் நம்ம ஆரம்பிக்கிறோம். டிசம்பர் ஒன்று முதல் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பினுடைய கான்செப்ட் என்னன்னா, நம்மளுக்கு புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள சிலபஸ் சொல்லி எடுத்துக்கிற போது இயல் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள், ஓல்டு சிலபஸ் இருக்குது, இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸா சில அப்டேட்டோட நம்ம அதிகமா தெரிந்து கொள்ளக்கூடிய தகவலாக இருப்பதனால இயல் ஆறுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதா நம்ம முதல்ல என்ன செய்யறோம், உங்களுக்கு பயிற்சிக்கு எடுத்துக்கிறோம். அடுத்து இயல் ஒன்றுல இருந்து அஞ்சு.
அப்ப டிசம்பர் ஒன்றுல இருந்து கொடுக்கக்கூடிய இந்த இயல் ஆறு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய புத்தகத்தை நம்ம என்ன செய்யணும், ரெஃபர் பண்ண ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி நம்மளுக்கு இலக்கிய வரலாறு, அதே மாதிரி மூல புத்தகங்களினுடைய சில புத்தகங்கள் எல்லாத்தையுமே நீங்க ரெஃபர் பண்ண வேண்டியிருக்கும். அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சிரமப்படாம ரெஃபர் பண்ணுவதற்கான வழிமுறைகளை நம்மளே உருவாக்கி நம்ம என்ன செய்யறோம், பயிற்சியா கொடுக்குறோம். அதை மட்டும் நீங்க குறிப்பிடுத்தா போதும். அடுத்த அந்த பயிற்சியிலிருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், தேர்வு கொடுக்க போறோம். சோ இது ஃபுல்லாமே ஒரே கான்செப்ட் தான். ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இருக்கக்கூடியவங்க இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக்கலாம். டெஸ்ட் பேஜ்ல இணைஞ்சவங்க இந்த பயிற்சி வகுப்பை பயன்படுத்திக்கலாம். அந்த கான்செப்ட்ல தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு காம்போவா கொடுத்திருக்கோம். இது போக என்னால இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் யூடியூப்ல இதனுடைய வீடியோ நம்ம நினைச்சிரோம், அவர்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறோம். அப்ப இயல் ஆறுல முதல்ல எடுத்துக்கிறக்கூடிய நம்மளுக்கான டாபிக் வந்து பாத்தீங்கன்னா கவிதை. இந்த கவிதையில முதல்ல பாரதியார், அதுக்கடுத்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, பாரதிதாசன், முடியரசன், சுரதா, நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசிரியரை குறித்த ஏ டு இசட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூல புத்தகத்தினுடைய தகவல்கள் உங்களுக்கு வந்துரும். சோ அது போக இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய தகவல் வந்துரும். அது போக உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள், அதே மாதிரி வெளிய சோர்ஸ், ஆன்லைன்ல இருந்து கிடைக்கக்கூடிய சோர்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கவர் பண்ணி இது பாரதியாரா, இதுதான் உங்களுக்கான கான்செப்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்ய போறோம், தொகுத்து கொடுக்க போறோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த பயிற்சி வகுப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லைவ் கிளாஸஸ், அதே மாதிரி வீடியோ ரெண்டு போல்டர் சொல்லியிருக்கோம், அதுல நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம யூடியூப்லயே நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிடறோம், அப்லோட் பண்ணிடுறோம். அந்த யூடியூப்பை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக இந்த பயிற்சி வகுப்பு ஓரளவு டிசம்பரை நெருங்கின உடனே உங்களுக்கு டிசம்பர் முடியக்கூடிய சூழ்நிலையில இதுல இருந்து நம்ம என்ன செய்ய போறோம், ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஏன்னா இப்பவே நம்ம கொடுத்தோம்னா மூல புத்தகத்தின் அடிப்படையில நீங்க நூற்றி ஐம்பது தேர்வு வாரத்துல ரெண்டு நாள் எழுத வேண்டியது இருக்கும். அடுத்து இந்த டெஸ்ட் டெய்லி நீங்க எழுதும் போது உங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படுங்கிறதுனால முதல்ல அந்த தேர்வுக்கு நம்ம என்ன செய்யணும், ஸ்டடி பண்ணி நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் ஆயிரணும். ஆன பிறகு அடுத்து நீங்க எழுதணுங்கிறதுக்காக முதல்ல பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்றோம், குறிப்பெடுத்துக்கோங்க. அடுத்து அந்த பயிற்சியில இருந்து ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கான பிராக்டிஸ நம்ம கொடுத்த பிறகு டெஸ்ட் உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக் வைஸாவோ இல்ல ரெண்டு டாபிக்கை சேர்த்தோ அந்த இருக்கக்கூடிய நாட்களை கணக்கு பண்ணி ஒன்லைனா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். அந்த ஒன்லைனா அப்படியே நீங்க யூஸ் பண்ணி தேர்வு எழுதுனீங்கன்னா உங்களுக்கான கையேடு கையில கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கான பயிற்சி கிடைச்சிரும், தேர்வு கிடைச்சிரும். அது போக நம்ம இயல்ல நூத்தி ஐம்பது தேர்வுக்கு வரும் பொழுது இந்த ஒன்லைன் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
யூனிட் ஆறுக்கு இங்க நம்ம கொடுத்திருக்கோம். இதுக்கு அடுத்து ஒவ்வொரு யூனிட் டென்னுக்கு நம்ம போயிருவோம். சரிங்களா? யூனிட் டென்னு தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. யூனிட் ஆறை முடிஞ்சோம்னா அடுத்த பயிற்சி யூனிட் டென்னு, அடுத்து டூ யூனிட் நைனு, அடுத்து செவன், அடுத்து எயிட். ஸோ இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு பயிற்சி பிளஸ் தேர்வு ஒன்லைன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ மூல புத்தகங்கள் அனைத்தையுமே உங்களுக்கு உருவாக்கி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர்ல ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஒரு யூனிட்டுக்கான பயிற்சியை உங்களுக்கு என்ன செய்யலாம், நவம்பர் சாரி டிசம்பர்ல ஆரம்பிக்கக்கூடியது உங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் நம்ம கொண்டு போறோம். ஏப்ரல் மூணாம் தேதி உங்களுக்கு நிறைவு பெறக்கூடிய அளவிற்கு நாடகங்கள், அதே மாதிரி கவிதை, சிறுகதை, புதினம் எல்லாத்தையுமே உங்களுக்கு இங்க நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்து கொடுத்துட்டோம். சோ இது யார் யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாங்கிற தகவலையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அப்ப நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல இருந்து ஒன்லைனும் ப்ரொவைட் பண்றோம். டெஸ்டா ஆரம்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில பயிற்சி வகுப்புக்குள்ள நம்ம என்ன செய்ய போறோம், போக போறோம். இது போல சைக்காலஜிக்கான பயிற்சியும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயிற்சிக்கு நீங்க தயாராகிக்கோங்க. அடுத்த வீடியோ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்துடும். சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோடு இணைந்தீர்கள். நன்றி நண்பர்களே.
வேற இது வருது. வேற இது வருது.